Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் லேபருக்கு வந்து எவ்வளோ காஸ்ட்டு ஆகுது, எவ்வளோ வந்து நம்ம சம்பளம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் லேபரில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா மேசன். ஸோ மேசனுக்கு இப்போது ரீசெண்டாக வந்து ஒரு டவுன்லாம் வந்து, அதாவது சிட்டிஸ் கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி ஏரியாலலாம் வந்து ஆயிரத்தி நூறுரூவா வந்து கொடுக்குறாங்க. ஒரு சில பேர் வந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து தமிழ் லேபருக்கு. இதே வந்து ஹிந்தி லேபர், அதாவது நார்த் இந்தியன் லேபர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா அந்த ரேஞ்சு கொடுக்குறாங்க. இதே வந்து ஒரு வில்லேஜ் சைடெலாம் போயிட்டீங்க அப்படின்னா நம்ம தொள்ளாயிரரூவா, எட்நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து வேலை யார் நல்லா செய்வாங்க அப்படின்னா தமிழ் லேபர்ஸ் வந்து வேலை நல்லா இருக்கும், ஆனால் வந்து வேலை வாங்கணும். ஸோ அவங்கள்ட்ட வந்து நம்ம பக்கத்துல இருந்தே வேலை வாங்கணும். ஸோ அப்படி வாங்கினோம் அப்படின்னா தான் நமக்கு லாபகரமாக இருக்கும். இதே வந்து ஹிந்தி லேபர், அதாவது நார்த் இந்தியன் லேபர் எடுத்துட்டிங்க அப்படின்னா வேலை வந்து நிறைய செய்கிறாங்க. ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் வந்து அவங்ககிட்ட அதிகம். ஆனால் வந்து அந்த ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து நல்லா பழகிட்டாங்க. இருந்தாலும் வந்து அந்த ஹார்ட் ஒர்க்கிங்காகவே வந்து அவங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். ஸோ ஆனால் வந்து நம்ம ஒரு இந்த வில்லேஜ் சைட்லாம் வந்து ஒரு எட்நூற்றம்பது ரூபாலேருந்து தொள்ளாயிரம் ரூபா அந்த ரேஞ்சு கொடுக்குறாங்க. இதே வந்து இவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா, தமிழ் லேபருக்கு வந்து ஆயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து இந்த மம்முட்டியாள்னு சொல்லுவாங்க, அந்த கலவை கலக்கி அந்த கலவையெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து ஒரு மம்முட்டியாள்னு சொல்லுவாங்க. அந்த மம்முட்டியாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் லேபர் தான் மேக்ஸிமம் மம்முட்டியாள் வர்றாங்க. ஹிந்தி லேபர்ஸ் வந்து அவங்க வந்து சிட்டால் அந்த ரேஞ்சிலே வச்சுக்கிறாங்க. மம்முட்டியாள் தனியாவோ சிட்டால் தனியாவோ வந்து நம்ம காசு கொடுக்கறதில்ல. ஸோ ஹெல்ப்பர், அதுக்கப்புறம் வந்து மேஷன் அப்படிங்கிறதோட நிறுத்திக்கிறோம். ஸோ இப்போ இதே வந்து நம்ம தமிழ் ஆள் மம்முட்டியாள் மாதிரி வர்றாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஜென்ஸ் லேபர் தான் வருவார். அந்த ஜென்ஸ் வந்து கலவை கலந்து கலக்கி கொடுக்குறதெல்லாம் வந்து பண்ணுவார். ஸோ அவருக்கு வந்து ஒரு எட்நூறுரூவா வரைக்கும் கொடுக்குறாங்க. இதே வந்து சிட்டால், அதாவது லேடிஸ் ஆகட்டும் இல்லை வந்து ஜென்ஸ் ஆகட்டும், மேக்ஸிமம் வந்து ஜென்ஸ் வந்து சிட்டாலாக வர்றதில்ல, லேடிஸ் தான் வர்றாங்க. பீகார் க அந்த மாதிரி பீகார் இந்த நார்த் இந்தியன்ஸ் வேணால் வந்து சிட்டாலாக வந்து ஹெல்ப்பர்ஸ் வந்து நிறைய பேர் வராங்க. ஸோ அந்த ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆறுநூறுவா வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. ஆறுநூறு வந்து ஒரு சில டைம் வந்து இந்த வில்லேஜ் சைட்லாம் வந்து அறநூறுவாயும் சிட்டி சைட்லாம் வந்து ஏழ்நூறுவா வரைக்கும் கொடுக்குறாங்க. இதே இப்போது ஹிந்தி லேபராக இருக்காங்க அப்படின்னா ஒரு ஆறுநூறு, ஐநூற்றம்பது இந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃபீமேல் லேபரை வச்சு இந்த ஹெல்ப்பரை வச்சு வேலை வாங்குறத விட இந்த ஒரு நார்த் இண்டியன் வே வச்சு வேலை வாங்குறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, நிறையா அவுட்புட்டும் வருது. ஆனாலும் வந்து இந்த அவுட்புட்டுக்காகவே வந்து மற்ற லேபர்ஸை மட்டுமே வச்சு பண்ணுறோம், அதாவது ஹிந்தி லேபர்ஸ் மட்டுமே வச்சு பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய பிரச்சனைகளும் வரத்தான் செய்யுது. அதனால வந்து நம்ம நம்ம லேபர்ஸும் வந்து கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா இவங்களையே வந்து கண்டினியூ பண்ணலாம். பட் லேபர் காஸ்ட்டு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அந்த ஹிந்தி லேபரை வச்சு பண்ணிங்க அப்படின்னா லேபர் காஸ்ட் வந்து கொஞ்சம் குறையும். ஆனால் வந்து அவங்களுக்கு நம்ம ஸ்கில்ஸை வந்து நம்ம டெவலப் பண்ண வேண்டியது வருது. இதே வந்து நம்ம லேபர் பொறுத்த வரைக்கும் ஸ்கில்ஸ் அவங்ககிட்டே நல்லா இருக்குது, இருந்தாலும் ஒர்க் அவுட்புட்டை வந்து நம்ம வந்து பக்கத்துல இருந்து வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ப்ரைஸில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு போகிறப்போ எல்லா லேபர் காஸ்ட்டுமே வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா வந்து எப்போவுமே இயர் பை இயர் வந்து கொஞ்சம் ஒரு காஸ்ட் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு டாக்டர் ஃபீஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட் இரநூறு வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ இரநூத்தம்பது, அடுத்து முந்நூறு அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு லேபரோட காஸ்ட்டும் வந்து ஒரு இயர் பை இயர் கொஞ்சம் அதிகமாக தான் செய்யும். ஸோ இது இப்போ வரைக்கும் அதிகமாகலை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமாகுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.